ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என்னங்க?
ஏண்டா இது யார்?
ஆ என்ன இருக்கட்டா?
இது என்னுடைய அரண்மனை சொத்து. இதையும் அவங்களுக்கு கொடுத்து அனுப்புற?
ஏங்க இல்லாதப்பட்டவன் கல்யாணம் பண்ணாவே பிளாஸ்டிக் தட்டு கொடுப்பான்.
ஆமா.
ரெண்டு தங்கச்சி கல்யாணம் பண்ற ஒரு தட்டு கொடுக்கல.
பெரிய ராஜா வீட்டு குடும்பம்.
ஆ ராஜா வீட்டு குடும்பம்.
ஏய், இந்த திருமணமே வித்தியாசமா நடக்கணும்.
ஆ
அவரவர்கள் வந்து அனைவரும் வந்து சந்தோஷமா கலந்துட்டு மணமக்களை வாழ்த்துட்டு மொழி எழுதிட்டு அவங்க வீட்டுக்கு சாப்பிடணும்.
அட பிச்சைக்காரா.
யா ராஜாத்திங்களே, இந்த பொம்மையாட்டிக்கு இது வேறு நிலக்கு வச்சு நான் இது வரலும் பார்க்கலாமா? என்ன அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு போய் வாங்களா? அது வேறு போய் விட்டு போறீங்களா? என் ஜக்காச்சி மக்களை ஆழ சுத்திருக்கல, யாருன்னா ஒரு ஒரு ரூபாய் போட்டுக்கா அந்த தட்டுல.
அண்ணா ஆ- ஆழம் போறதுக்கு நான் நல்லா வச்சுக்கிறாங்க.
ஆ
இவன் கூப்பிட்டு என்ன பண்ற? சாப்பாடு இந்த பக்கமா, சரக்கு அந்த பக்கமா.
டேய் டேய், இந்த தாய்க்குள்ளெல்லாம் வந்து அருமையா நலங்கு வச்சாங்க. மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன்.
வச்சுக்கிறாங்களே தெரியல.
ஆறது அம்மா.
போட்டணும்.
டேய், அடுத்து என்னடா?
ஆ மொய்யே மொய்யே பொட்ட மொய்யே.
மொழி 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 பொட்ட மொழி. ஏ யார் அவன்?
சி பட்ட மொய்யே. மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரு, பொண்ணுக்கு சொந்தக்காரு எல்லாம் வாங்க. வா வாய் தாய் கொள்வேன்.
பெண்ணுக்கு.
வாமா. மொய்யே வெய்யே. ஏங்க மொய் முடிஞ்சுங்க. ஓ யார் அது?
டேய் ஏண்டா
மொய் முடிஞ்சுட்டேன்ற
ஐயருங்கடா?
ஐயர் கணத்துல விட்டாரு.
ஐயரு கணத்துல இருக்காரா?
ஆ ஒரு ஐயாயிரம் ரூபாய் கடை வாங்கிட்டு இருந்தேன்.
ஏண்டா
போகும்போது வரும்போது கேட்டுக்கிட்டு நான் பிடிச்சி தள்ளிட்டேன்.
உங்களுக்கு அறிவு இருக்குதா இல்லையா?
என்ன யாருங்க
அறிவு இருக்குதா இல்லையா? ஏண்டா கடை வாங்கினது எதுவுமே திருப்பி கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா?
அறிவு இருக்குதா இல்லையா?
ஏன்
கொடுத்தாரு, ஏன் திருப்பி கேக்குறாரு?
ஏண்டா கடை கொடுத்தா அப்புறம் திருப்பி கொடுக்குறது?
ஏம்பா கடை வாங்கும்போது என்ன சொல்லி வாங்கினேன்? சாமி என்கிட்ட பத்து பைசா இல்ல சாமி, ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடு அப்படின்னு கேட்டு வாங்கினேன்.
ஆமா.
பத்து பைசா கூட இல்லாதவன் ஐயாயிரம் ரூபாய் எப்படா திருப்பி கொடுப்பான் அப்படின்னு வாசனை பண்ணி கொடுக்கல. கொடுத்துட்டு போகும்போது வரும்போது கேட்டுக்காரு பாரு, நான் நின்று கை கட்டி பதில் சொல்லணும்.
அப்ப அப்ப கடன் கொடுத்தவன் கடன் வாங்கினவன் அப்படித்தானா போயிட்டு இருக்குது உலகம்.
கடங்காரன் வாங்கின ஒரு வள்ளலு.
ஆமா, இப்ப ஐயரெல்லாம் எப்படா திருமணம் செய்வது?
ஐயோ
அந்த நேரம் இல்லாம திருமணம் செய்யக்கூடாது.
ஐயர் அதை கல்யாணம் பண்ணக்கூடாதா?
ஆமாண்டா.
வம்பா போச்சாப்பா. ஏங்க ஐயர் மந்திரம் ரெண்டு ஒண்ணு எனக்கு தெரியும், நான் சொல்லிட்டுமா?
ஏய், ஐயர் மந்திரம் உனக்கு தெரியுமா? ஏய், உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செய்தாங்களா, அப்பதான் நான் பிறந்தனா.
ஏய், அப்படின்னா உங்க அம்மால ஐயர் வச்சிருந்தாரா?
நீ போய் பாத்தியா? யார் அது? எங்க அம்மா ஐயர் விட்டு வேலை செஞ்சாங்களே, அப்ப எங்க அம்மா பாக்கிறதுக்கு ஐயர் வீட்டுக்கு போவேன்.
ஓஹோ,
ஐயர் சொல்லி இந்த மந்திரத்தை ரெண்டு ஒண்ணு புடிச்சுன்னு வந்துட்டேன்.
அப்படியா?
ஆ
சரி, ஆபத்துக்கு பாவம் இல்ல, நீயே சொல்லிட்டு.
சார் ஐயா நான் ரெண்டாம் கட்ட ஐயருங்க, என் வாயில வந்துதான் மந்திரம். நல்லா கத்தி எடுத்துக்கோ, நல்லா லெத்த விட்டுருங்க.
டேய், ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
குறுக்கு நெடுக்க பேசுறீங்கன்னா ஐயர் கோவம் வரும். ஐயரை மாத்துமா?
மாறு.
டேய் சுத்திரம்டா மாலையறா. டேய் அபிஷேக் உனதாண்டா மாலையறா.
யாருடா?
ஆடாங்க வாத்தால ஈச்ச மரம் வெளுக்கா ஏறா.
ஏய், யாரா?
டேய் பிராமணன் எல்லாம் அப்படித்தானே பேசுவா, வெறுமனே ஏறா. அடே அடே பயிர்வா.
இந்தாங்க ஐயரு, ஐயரு, இந்தாங்க ஐயரு,
ஆ ஐயருன்றியா என்னதான் சொல்றீங்க?
ஐயரு, ஐயரு.
ஆ இன்னொரு மாலை ஏறா.
ஆ இந்தாங்க ஐயரே.
சீக்கிரம் கொண்டு வா, கொண்டு வாடா. மூத்திர நேரம் நெருங்குதா இல்லையா?
முகூர்த்த நேரம்.
ஆ முகூர்த்த நேரம்.
ஆ ஆகட்டும்.
ஆ சொல்லி எட்டுங்களா? ஆ ஐயா நான் உத்தரவு வாங்கிக்கிறேங்க.
டேய், எதுக்கு நான் உத்தரவு வாங்கிக்கிறா?
மந்திரம் சொல்லலாம்.
இது எங்க சொல்லுவாங்க?
எங்க சொல்லுவாங்க? மந்திரம் சொல்றதுக்கு உத்தரவு வாங்கிக்கிறேங்க.
டேய், ஆரம்பிக்கிறேன்னு சொல்லுடா.
ஆ ஆ ஆம் ஆ சுக்லாபரதம் விஸ்வம் சதிவானம். எங்க பங்காளிகளை வந்துட்டாங்களா?
பங்காளிங்களாம் வந்துட்டாங்களா? டேய், ஆஹா, உற்றார் உறவினர்கள் சொந்த பந்தங்கள் அனைவருமே வந்துட்டாங்க.
கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு சொந்தக்காரலாங்க. ஆ சரி. ஆம் சுக்லாபரதம் விஸ்வம் சதிவானம். மீசி எடுக்கிறவங்களா மீசி எடுத்துக்கலாம்.
டேய் டேய், யாரா ஏண்டா மீசை எங்க எடுப்பாங்க?
எங்க
குளத்துக்காரில் எடுப்பாங்க, இங்கே எடுப்பாங்க.
அருகுதா இல்லையா?
ஆ
கல்யாணத்துல வீடியோ எடுத்துக்கிறாங்களா இல்லையா?
ஓஹோ, அடாடாடாடா.
தாடி மீசி வந்தா அசிங்கமா இருக்காதே.
ஆகினால அனைவரும் வந்துட்டாங்க, சுத்த பத்தமா
ஆ சுத்தமா சுத்தமா பண்ணிட்டாளா?
ஏய்,
வந்துட்டாங்க.
ஆ சுத்தமா செஞ்சுட்டு வந்துட்டா.
சுத்தமா செய்துட்டு வந்துட்டாடா. ஆகட்டும்.
ஆ உண்டு அதில் படம் பண்ணிட்டாங்க.
அட கோத்தால சேரபா முட்டோ. ஒரு மணமேடையில வந்து மணமகன் இந்த மாதிரிலாம் பேசிருக்க கூடாது. பெரியவெல்லாம் வந்து இருக்காளா இல்லையா?
அப்ப நான் யாரு?
மிஞ்சின பதார்த்தம், மிஞ்சின பதார்த்தம்.
அப்ப நான் யாரு?
வெறும் உட்காரு,
மாப்பிள்ள.
திரும்பி பார். ஐயா சொல்லிடுங்க.
ஆ
உன்னால் தான் முடியலையே உக்காரேன்.
அதான் கம்முனு உட்காருப்பா.
கம்முன்னு தான் உக்காரேன், உன்னால் தான் முடியலையே.
ஐயா ஆ சார் உடம்பால் தானே?
யாரா? ஏய், இங்க நான் இதுவார நடந்துக்குது, அபஸ்தோனமா பேசுறேன்டாடி.
கல்யாணம் முடிஞ்ச உடனே கல்யாணம் முடிஞ்ச உடனே பால் மாதிரி தானே?
ஓஹோ, முதல் இரவுக்கு.
ஆமா.
ஆமா.
ஆ சரி சரிங்க. கல்யாண மந்திரம் சொல்லிடுங்க.
ஆ சொல்லு.
குருவே குருவே விண்ணப்பம் கேளாய். காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் மானாவதி கூட்டுரோட்டுக்கு ஆறரை மணிக்கு வரானா ஏழரை மணிக்கு வந்து நின்னவனும் இவனுக்கு யாது வரன்னு கேட்டான் ஜாம்பு வேந்தன். ஓடுற ரயில்ல வச்சு ரெண்டு துண்டு ஆக்குறான்னா காளி கதவு தர ஹரிச்சந்திரா வழிவிடு மொய்யால தூக்குடா தூக்குடா.
அதான் அதான் ஒரு குறையா இருந்தது.
இன்னும் யார் பேர் கொண்டாட வேண்டும் என்றால் கோட்டப்பட்டி சேர்ந்த எழிலரசன் செட்டி சிவலோக பதவி அடைந்ததார்.
நிறைவேற்றிட்டேன். போ.
ஐயோ ஐயோ ஐயோ,
ரோஜா நாடக மன்றத்தை பாராட்டி நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
சுபோஜம்
சுபோதயம்.
சாவரம் ஒண்ணு.
டேய், நான் செத்தாரா போட்டேன் நானு. ஏடா டேய், நீ ஐயரு ஐயரு பிடிச்ச பீடியா நீ?
என்னங்க
திருமணத்திற்கு மந்திரத்தை சொல்லுடானா ஹரிச்சந்திரன் கோவில நடுட்டாங்களான்னு சொல்ற சொல்லிக்கடா நீ.
சுருக்காட்டில் சொல்றத சொல்லிட்டேன்.
ஹரிச்சந்திர மந்திரம். ஆ அதே
கல்யாண மந்திரம்,
ஏய், என்ன போடுறது காலை?
சொல்லுவாங்க.
கல்யாண மந்திரம், கல்யாண மந்திரம் சொல்லிடுறேன்.
ஆ கல்யாண மந்திரத்தை சொல்லுடா.
ஆம் ஆம், வந்திருந்து பாக்குற பொண்ணு என் குஞ்சு பார்த்துட்டு இருக்கா.
ஐயா ஐயா குனிஞ்சு பாருங்க.
ஐயோ டேய் யார் அவன்?
தலையெடுத்து தலையெடுத்து.
குனிஞ்சு பார்த்துட்டு இருக்கா, குனிஞ்சு பார்த்துட்டு இருக்கா. ஆம் ஆம் தேவதேவம் சுபதேவம் ஆம் சுக்காபரதம் ஆண்டவேத பாட்டம். சனிய போராட்டமா போச்சு.
நல்லா
எங்கடா மந்திரம் சொல்ல விடுறீங்களா நீங்க? தள்ளி உட்காருவா, தள்ளி உட்காரியா?
ஐயரே மாப்பிள்ளை சீண்டுக்கிட்டே இருக்கிறாரு.
என்ன பொட்டிக்கார் பக்கத்துல போய் உட்காரு நோண்டிக்கினே இருப்பாரு.
எப்போறாங்க?
சொல்லும் போது நோண்டி இருப்பா.
நாளைக்கு வருவாங்க.
ஆ
அம்மாசியா டேய் நீ வாடிங்க, எம்எல் போட்டு கால நீ வாடி.
கம்முனு கம்முனு இருங்க. ஏம்பா தம் கட்ட முடியல ஐயரால கம்முன்னு இருப்பா. என்ன உன் பிரச்சனை?
என்னால இப்படி உன்னால முடியல.
அட என்னப்பா கணத்து தண்ணி தானே ஆறு தண்ணி அடிச்சு போறதுக்கு கம்முன்னு இருப்பா. நம்ம வீட்டுக்கு எப்போ வேணாலும் கிளிக்கலாம், எப்போ வேணாலும் கட்டிக்கலாம்.
கள்ளக்குட்டி.
மா தள்ளி உட்காருமா.
இந்த கிழவன் எங்கன்னா கம்முனுக்குதா? இந்த காட்டிக்கிட்டு என் தலையை எடுத்தா போச்சு.
வயசான கிழவெல்லாம் அது மாதிரி நினைக்கூடாது. அறியாத பசங்களாம் ஆயில் இன்ஜின் மாதிரி டப்பு டப்புன்னு ஓடினே இருக்கும், போல்டு கைட்டு ஓடிடும்.
அக்கா
வயசான கைவெல்லாம் கரண்ட் மிஷின் மாதிரி பட்னு தட்டும்.
ஏய் கிழவன் காதல கிழக்கு வெளுத்தாலும் விடாதுடா.
கூடாது. சரிதாங்க.
ஐயோ
வா கம்முனு கொஞ்சம் கம்முனு வா. ஆம் ஆம் தேவதேவம் சுபதேவம் சூரிய கோட்டி சமர்ப்பணம். ஆஹா ஓஹோ ஈஹி அவோக்கி. ஆம் அஞ்சரை மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய நமஹா. அங்கோகத்தை வாங்கிய நமஹா. டிபனுக்கு தனியா ஆயிரம் ரூபாய் வாங்கிய நமஹா. அவங்கவுங்க பையத்துக்குன்னு வேலை ஏறிய நமஹா. ஆரணி போய் இறங்கிய நமஹா. ஆளுக்கு நாலு இட்லி ஒரு வடை சாப்பிட்டாய நமஹா. வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கிய நமஹா. பஸ் ஸ்டாண்ட்ல உலாத்துறவங்க உலாத்தாய நமஹா. உலாத்திட்டு கொட்டாவுல வந்து தூங்குறவங்க தூங்கிய நமஹா. இன்னைக்கு நாடகத்துக்கு கலக்காட்டூர் பக்கத்துல விச்சந்தாங்கல் நாடகத்துக்கு வந்து சேர்ந்தனமாய நமஹ.
மிச்சம் தாங்க களை காட்டு.
கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுத்தெரி.
கெட்டு மேல கெட்டு மேல கெட்டு மேல.
இதை என் கழுத்துல போட்டு, இதை என் கழுத்துல.